என் தங்க பிள்ளையே, இன்று இந்த வாராகி உன்னிடம் சவால் விடுகிறேன். திருப்பங்கள் தரும் இந்த நல்ல நாளில் உனக்கான வெற்றி வாக்கோடு வந்திருக்கின்றேன். நீ எந்த உறவு உன்னை தேடி வர வேண்டும் என்று நினைத்தாயோ அவரே நீயே கதி என்று தான் வரப்போகிறார். ஆனால் அவரை பற்றிய ஒரு உண்மையை மட்டும் நீ தெரிந்துவிட்டு போ. என் பிள்ளையே, நாம் வருகின்ற வாழ்க்கையில் கடந்து போன பாதையில் சில சமயத்தில் நல்லவர்கள் என்று நினைத்து கொண்டிருப்பவர்களை அங்கு ஏதோ ஒன்றுக்காக இழக்க நேரிட கொண்டே இருந்து கொண்டு இருக்கலாம். உண்மை தெரியாமல் பலரும் பலவிதமாக பேசிக்கொண்டு இருக்கலாம். அந்த உண்மை தெரியாமல் கூட நீயே இருந்து கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட உண்மையை தெரிய வைத்து அவர் உனக்கானவர் தானா என்று சொல்வதற்காக இந்த வாராகி வந்திருக்கின்றேன். மனதில் பயத்தோடும் காயத்தோடும் என் பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது உனக்கு நொடிக்கு நொடி நான் அனுபவத்தை மட்டும்தான் தந்து கொண்டிருக்கின்றேனோ என்று சிந்தித்து கொண்டிருக்காதே. என் பிள்ளையே, அந்த அனுபவத்தை தாண்டி இப்பொழுது வெற்றி பெறும் தருணத்தை நீ நெருங்கிவிட்டாய். எந்த ஒன்று உன் கைகளில் வந்து சேராதோ என்று நினைத்து கொண்டிருந்தாயோ இப்பொழுது அந்த உறவை உன் கரம் பற்றத்தான் போகிறாய். ஏனென்றால் அவரே உன் முடிவில் தெளிவாகத்தான் இருக்கின்றார். நீயோ நினைத்து கொண்டிருக்கும் வேளையிலே உனக்கு ஒவ்வொரு தருணத்திலும் உதவுவதற்கு யாரும் இல்லை என்று நினைத்து கொண்டிருந்தாயல்லவா? அந்த உதவுவதற்கான நல்ல நேரத்தை இப்பொழுது நெருங்கிவிட்டாய். அவரே உன்னை தேடி வந்து நீ உனக்கு மனக்காயம் ஏற்பட்ட விஷயத்தில் உதவியை தேடி தருவதற்காக வந்திருக்கும் போது மனதில் எந்த நிலையும் எப்படியும் வைத்து கொள்ளாதே. உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் நான் இதுதான் நடக்கும் இதுதான் நடக்கும் என்று சொல்லும் போது கூட என்னை நம்பாமல் இருந்து கொண்டிருந்தாய். இப்பொழுது உனக்கான வாக்கோடு நான் வந்திருக்கும் போது நீ எதற்குமே மனம் வருத்தப்படாதே. என் பிள்ளையே, மனதில் இருக்கின்ற வலியும் கஷ்டத்தையும் யாரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று தெரியாமல் தானே தவித்து கொண்டிருந்தாய். இப்பொழுது உனக்கானவரை உன்னை தேடி வந்திருக்கும் போது நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன் நிலை என்னவென்று உனக்கு தெரிவதற்கு முன்பே இந்த வாராகி உன் மனதில் உள்ளதை புரிய வைத்தும் அறிய வைத்தும் உனக்கு வேண்டியது எதுவென்றும் உனக்கு சொல்வதற்குத்தானே வந்திருக்கின்றேன். அதன் பிறகும் எனக்காக யார் இருக்கிறார்கள் என்ற நிலையை மட்டும் நீ எடுத்துக்கொள்ளாதே. என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நான் இங்கு பார்த்துவிட்டு தான் என் முடிவை எடுத்திருக்கின்றேன். என் தாயானவள் இருக்கும் போது எனக்கு என்ன கவலை என்பதில் உறுதியாகவே இரு.
இந்த வெற்றிக்காகத்தானே இவ்வளவு பாடுபட்டு கொண்டிருந்தாய். இந்த ஒரு நிலையை அடைவதற்குத்தானே உன் போராட்டத்தை யாருக்கும் பின்வாங்காமல் நீ முன்னெடுத்து சென்று கொண்டிருந்தாய். இதோ உன் போராட்டத்திற்கான பலன் கிடைத்துவிட்டது. உன் பொறுமைக்கான பரிசு கிடைத்துவிட்டது. இப்பொழுது வேண்டியதை வேண்டியவாறே உனக்கு கொடுப்பதற்கு இந்த தாய் வந்திருக்கும் போது நீ எதை பற்றி மனதில் கலக்கமடைகிறாய்? தன்னந்தனிமையிலே யாருக்கும் தெரியாமல் நீ அழுவது எனக்கு தெரியாமல் இருக்குமா? என் பிள்ளையே, நீயோ மற்றவர்கள் முன் தலை குனிந்து விடக்கூடாது என்பதில் நான் உறுதியாகவும் தெளிவாகவும் தீர்க்கமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காக யாரை பற்றி கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? உன்னை பற்றி தவறாகவும் அவதூறாகவும் பேசிவிட்டார்களே என்பதற்காகவா? விமர்சனங்களை பற்றி நீ அங்கு கருத்துக்களை நினைத்து கொண்டு இருந்தால் விமர்சனங்கள் மட்டும்தான் நம் கண்களுக்கு புலப்பட்டு கொண்டே இருக்கும். அதை தாண்டி நாம் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது என்பதை நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற வழியே நான் அறியாமல் இருப்பேனா? உன் கண்முன்னே குறை கூறுபவர்களை பற்றியெல்லாம் நீ மனதோடு வருத்தப்படாதே. நடப்பது யாவும் இனி உனக்கானதாகத்தான் இருக்கப் போகிறது. எந்த ஒன்றிற்காக என் பிள்ளைகள் இங்கு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று எனக்கு தெரியும். உனக்கு அந்த முக்கியமான உறவின் மூலம் நல்லதுதான் நடக்கப் போகிறது. உன் மனம் விரும்பும் உறவே உன்னிடத்தில் வந்து சேரும்போது நீ மனதில் கலக்கத்தை வைத்து கொள்ளாதே. உன் மனதை நீயாகவே பதற்றமடையச் செய்யாதே. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் திருப்பத்தை தருவதற்குத்தானே இந்த வாராகி நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். யாரோ எப்படியோ சொல்லிவிட்டு சென்று விட்டார்களே என்று நீ ஏன் எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? அவர்களின் வாழ்வில் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அங்கு உனக்கு கவலை எதற்கு என் பிள்ளையே? உன்னை காப்பதற்குத்தானே இந்த வாராகி இருந்து கொண்டு இருக்கின்றேன். ஆனால் உனக்கு துரோகத்தையும் அவமானத்தையும் ஏற்படுத்திவிட்டு அவர்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டு விடலாம் என்று ஒரு கணிப்பை போட்டிருக்கின்றார்கள். அதை தாண்டி என் பிள்ளைகளை ஜெயிக்க வைப்பது இந்த தாய் வாராகி என்பதை அவர்களுக்கு புரிய வைக்கும் நேர காலம் வந்துவிட்டது. சுழல்கின்ற இந்த கால சக்கரத்தில் ஏற்ற இறக்கத்தை நீ பார்க்கத்தான் போகிறாய். அது மட்டுமல்ல, என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற வலிகள் எல்லாம் நான் அறிந்துவிட்ட பிறகும் அமைதி காத்து கொள்கிறேனோ என்று எண்ண வேண்டாம். அந்த வலிகளை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு என்று நான் எத்துணை நேரங்களில் உன்னிடம் சொல்லி இருக்கின்றேன். அதன் பிறகும் ஏன் நீ உன் மனம் தாமதித்து கொண்டே இருக்கின்றாய், உன் மனம் தளர்ந்து கொண்டே இருக்கின்றாய்? அத்தனை நொடியிலும் உன் கூட இந்த தாய் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்தும் விடாதே. என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற விஷயத்தில் இந்த தாய் உண்மையை தெரிந்துவிட்டு போகலாம் என்றுதான் இப்பொழுது நான் உன்னிடத்தில் வந்து இருக்கின்றேன். ஏனென்றால் ஒரு விஷயம் வேண்டும் என்று நாம் சொல்லும் போது அடுத்த நொடியை மாறுவதற்கான மனதையும் உன்னிடத்தில் நான் பார்த்தேன். அதனால் தான் தேவையா தேவையற்றதா என்பதை உன் கையில் உன் முடிவை கொடுத்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நீ நிலையாக இருந்து கொள்ள முடியும். நீ இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்டு ஒரு நீண்ட பட்டியலை என்னிடம் தயார் செய்கின்றாய். அடுத்த நொடியே அது வேண்டாம் இது வேண்டாம் என்று கேட்டதையே நீ வேண்டாம் என்று சொல்கிறாய். அதனால் தான் உனக்கு தருவதற்கான காலத்தை நான் சில பொழுது எடுத்துக்கொண்டு இருக்கின்றேன். ஆனால் நீயோ அது தெரியாமல் நான் கேட்டவுடனேயே தரவில்லையே என்று என் மீது சங்கடப்பட்டும் சஞ்சலப்பட்டு கொண்டும் இருக்கின்றாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வருகின்ற நிலையே நான் அறிந்ததுதான். அதற்காக முன்கூட்டியே எனக்கு இந்த அறிகுறியை காண்பிக்கவில்லையே என்று சொல்லிவிடாதே. உன் வாழ்க்கையிலும் எந்த விஷயத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று காண்பிப்பதற்காகத்தான் இந்த வாராகி நல்ல முடிவோடு வந்திருக்கின்றேன். நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையில் நீ நிச்சயமாக என் வாக்கினை கேள், வெற்றி பெறுவாய். ஓம் வராகி தாயே போற்றி.